ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும். ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால்தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எல்லா உலகத்தில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும், நடந்துக்கிட்டு இருக்கு. அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால் தாங்க முடியும். ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது. எ- எந்த எத்தனை இந்த மாதிரி ஒரு கமிஷன்ஸோ என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால் தாங்க முடியும். இது ஒருத்தரால ஒரு இண்டஸ்ட்ரியால இது நி- நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா இடத்துலையும் நடக்குது. எல்லா இடத்துலையும் நல்லவங்க இருக்காங்க, எல்லா இடத்துலையும் கெட்டவங்க இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, ஏதாவது ஒரு ஃபீல்டில் ஒரு ஒரு பேங்க்னு எடுத்துங்களேன், அங்கே இல்லையா? இன்னொரு இன்னொரு நீங்க எதா ஏதாவது நீங்க எடுத்துங்களேன், எந்த ஒரு ஒரு தொழில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்கு, நல்லவங்க இருக்காங்க, அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க. ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்க இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது.
கேப்டனும் நீங்களும் மட்டும்தான் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிட்டு எல்லாத்தையும் காப்பாற்றுற ஒரே ஹீரோ. ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹேமா அந்த கமிட்டியோட இஷ்யூ ஓடிட்டுருக்கு. இப்போ பாகிஸ்தான்லாம் முடிஞ்சு இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது இதுக்காக அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்களா?
மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். இப்போ நம்ம இங்கே பேசிட்டு இருக்கோம், பட் நமக்கு இந்த- இதே ஆஸ் we speak நம்ம ஹோல் நம்ம கண்ட்ரியில் எத்தனை பேருக்கு அநியாயம் நடந்துக்கிட்டு இருக்கும் தெரியுமா? நம்ம இங்கே பேசும்போது நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது, ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது. பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும். இப்போ நான் சொன்ன சீனு இங்கே படம் இன்னும் ரி- வரல, பட் நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன். இது சொல்லக்கூடிய ஒரு நல்ல ச- அஹ் விஷயம், அதனால தான் சொல்கிறேன். இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிடுவார், ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருப்பான். ஒரு சி- சின்ன பையன் வந்து ஒரு ஃபோன் மொ மொபைலில் அப்படி எப்படி எடுத்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவனை பிடிச்சி கேட்கும், இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? அவன் என்ன பண்ணிடுவான், இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பற்றி ஆதங்கமாக பேசிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமாக பேசும்போது ஒரு பையன் எடுத்துட்டு இருப்பான். அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எது வரைக்கும் இருக்குன்னா, அதை எடுத்து ட்விட்டரில் போடுவான், இன்னொன்று போடுவான், இன்னொன்று இன்னொரு சோஷியல் பிளாட்ஃபார்மில் போட்டுருவான். அதில் எவ்வளோ லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பார்க்குறான். ஸோ அதோட அவனோட ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு. ஓகே, ஸோ இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு அநியாயம் நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது உச்சு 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 பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க, கண்ணில் கண் கலங்குவாங்க, இதெல்லாம் முடிஞ்சு போயிடுது. இம்மிடியட்டாக சேனல் மாறும், அதுக்கப்புறம் அதை பற்றி மறந்துடுவாங்க. ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு.
இதே மாதிரி தான் எல்லாருக்கும், ஈவன் டிவி சேனல்ஸும் அப்படி தான். ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவோம், ஆர்ஆர் ஒன்று பேக்ரவுண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது. அது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கே முடிஞ்சு போயிடுது. ஸோ இப்படி இருக்கக்கூடாது. எப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும். ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால்தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எல்லா உலகத்தில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும், நடந்துக்கிட்டு இருக்கு. அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால்தாங்க முடியும். ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது. ஏதோ எந்த எத்தனை இந்த மாதிரி ஒரு கமிஷன்ஸோ என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால் தாங்க முடியும். இது ஒருத்தரால ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா இடத்துலையும் நடக்குது. எல்லா இடத்துலையும் நல்லவங்க இருக்காங்க, எல்லா இடத்துலையும் கெட்டவங்க இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, ஏதாவது ஒரு ஃபீல்டில் ஒரு ஒரு பேங்க்குன்னு எடுத்துங்களேன், அங்கே இல்லையா? இன்னொரு இன்னொரு நீங்க எதா ஏதாவது நீங்க எடுத்துங்களேன், எந்த ஒரு ஒரு தொழில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்கு, நல்லவங்க இருக்காங்க, அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க. ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்க இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டுமொத்தமாக முயற்சி பண்ணால்தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும், குறைக்க முடியும்.
சார் அர்ஜுன் சார், இப்போது வேட்டையனுக்காக கங்குவாவை ரிலீஸ் தள்ளி வச்சுட்டாங்க. நம்ம படம் இங்கே இங்கே சார் இங்கே நம்ம படம் பத் அந்த படம் பத்தாம் தேதி வருது, நம்ம படம் பதினொன்றாம் தேதி வருது. அது எப்படி பார்க்குறீங்க? ஆக்ஷன் கிங்கும் ஒரு பீரியடில் சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவலானவர் தான். இன்றைக்கும் ஆக்ஷனில் அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த தைரியத்தில் மருமக புள்ள படத்தை லான்ச் பண்ணுறீங்களா?
அந்த தைரியமெல்லாம் இல்லைங்க. இல்லை, அது பெரிய பெரிய படம், பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது அன்னைக்கு. அதுக்கு முன்னாடியே இங்கே பிளான் பண்ணது. இது ஒரு பாஷையில் பண்ணான்னா நிச்சயமாக வந்து கொஞ்சம் முன்ன பின்ன யோசிக்கலாம். எல்லா பாஷையிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசர். இப்போல்லாம் ஒரு பாஷையில் பிளான் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியும், போது போதும்னு ஆகிடும். இங்கே இப்போ பிளான் பண்ணி, தெலுங்கில் பிளான் பண்ணி, கன்னடத்தில் பிளான் பண்ணி, ஹிந்திலேயே பிளான் பண்ணி, அதுக்கப்புறம் அதுக்குண்டான ஒரு பிஸ்னஸுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். எல்லாம் நிறைய பேருக்கு வந்து பேசணும், நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு பேசணும் இதெல்லாம். ஸோ நிச்சயமாக அது ஒரு பெரிய படம், ரஜினி சார் படம், அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது மிகப்பெரிய படம். ஸோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமாக மக்கள் வந்து இந்த படமும் பார்க்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை. ம் நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? இல்லை, அதுக்குண்டான என்ன சொல்லுவாங்க, அதுக்குண்டான ஸ்கில் எனக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அர்ஜுன் சார்.
ஒரு
ஆ மைக் மைக் தான்.
இது அதான் சொன்னேனே, ஒரு அரசியல்னா அது வேற, that's a different ball game. அது நமக்கு அது நமக்கு சினிமா தான், சினிமா ஓகே, அதோட போகுது, ஹாப்பி.
உங்கள் மாமா ஆக்ஷன் கிங்கு, ஃபைட்னாவே சொல்ல வேணாம் அர்ஜுன் சாரை. இப்போ உங்கள் மாமாவை டைரக்டராக பார்க்க பிடிக்குதா இல்லை நடிகராகவே பார்க்க பிடிக்குதா?
Director, hero, both. First hero தான்.
ஹீரோயின் மேம், உங்களுக்கு ஒரு கொஸ்டின், டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க. அஹ், இவரோட முன்னாடி படம்லாம் பார்த்துருப்பீங்க, சமத்திமிரெல்லாம் பார்த்தப்ப இவரை பார்த்து எனக்கே ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. இப்படி ஒரு ஹீரோவோட ஜோடியா வரும்ன்ற பயம் எதுவும் உண்டா?
கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஆஜானுபாவா சிக்ஸ் ஃபீட்ல இருக்கிறாரு, பாடி.
Uh, honestly, I was actually a little scared on my <laughs> first day <laughs> of shoot. And um, uh, but first day of shoot, I would tell you, uh, it was a fight sequence, and he was in his uh, like full body and all. Then I was standing in front of him for the uh, shot, and before the shot could start, somebody I could hear like, "Madam ready, madam ready," like that. And I didn't know who's talking to me, but then I somehow realized maybe it's Dhruva sir. So I turned around and he was like, "Madam, are you ready?" So that sweet gesture that he showed me uh, from the day one, that he called me madam.
அது இங்கே மேடையிலையும் பார்த்தோம்.
Yeah. So uh, after that, <laughs> I wasn't scared.
அவர் பார்க்க தான் அப்படி, ஆனால் ஒரு குழந்தை மாதிரி அப்படி சொல்ல வர்றீங்க. Child child like child.
Yeah, yeah, childlike, yeah.
Sir, Arjun sir, அப்புறம் உங்களுக்கு ஒரு கேள்வி. இவங்க ரெண்டு பேர் காஸ்டியூம் பார்த்தா
எல்லா வார்த்தைகளும் நீங்களே போட்டு கொடுப்பீங்களே, சைல்டு.
சார், இந்த கேள்வி இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கேள்வி. இவங்க ரெண்டு பேர் காஸ்டியூம் பார்த்தா இங்க ஒரு பிரபல கட்சியோட கலர் ஞாபகம் வருது. உங்க காஸ்டியூமும் சேர்த்து பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற ஒரு கட்சியோட ஞாபகம் வருது. ஏதாவது பிளான் பண்ணி பண்ணதா இல்ல?
உங்களுக்கே சந்தோஷம் இல்லை எப்படி ஒரு கேள்வி கேட்டேன்னு?
Thank you, நன்றி.
ஆ, சந்தோஷம் தானே?
மார்ட்டின் பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு வந்த அனைவருக்கும் அன்பும் நன்றி.
Very good.
முப்பது படக்குழுவினோட ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம்.